ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி காளான் மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். க நல்லா புதுசாக இருக்குது காளான், பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கருப்பாக தெரிஞ்சிச்சுன்னா மேலே ஒரு லேயர் மட்டும் உரித்து எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம லைட்டாக ரெண்டு தண்ணி வச்சு கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய காளானாக இருந்தால் ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதே போலவே எல்லா காளானும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள் ஒன்று ரெடி பண்ணிடலாம். இப்போது மிக்சி ஜாரில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். இந்த காளானுக்கு இந்த மிளகு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப இப்போ மாவாக பண்ணாத அளவுக்கு ஓரளவுக்கு கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டிருக்கேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் சேர்த்துருங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் கீறி போட்டிருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா வரணும். அதில் நல்லா சிம்மிலே வச்சுட்டு இந்த வெங்காயத்தை மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும் இந்த காளான் அளவுக்கு. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் சிம்மிலே மூடி வச்சு வேக விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போய் வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. எல்லா பக்கமும் இஞ்சி பூண்டு மசாலா ஒட்டுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுருளணும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுருள விட்டுறலாம். இப்போ காளான் நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், சோம்பு இருக்குல்லையே அதையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு இதை நல்லா சுருள விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு காளான் மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. சூப்பரான காளான் மிளகு வறுவல் ரெடி ஆகிடும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே காளான் பிரியாணி, காளான் கிரேவியெல்லாம் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு. நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். வேறு என்ன பண்ணுறது? நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். ஒரு மட்டன் சிக்கன்லாம் நீங்கள் வந்து பெப்பர் கிரேவி பண்ணால் என்ன டேஸ்ட்டு கிடைக்குமோ அதே டேஸ்ட்டு கண்டிப்பாக இதில் இருக்கும். அதனால் நான்வெஜ் பிரியர்களுக்கு இந்த ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி ரெசிபிஸாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம சேனல்லே நிறையா ரெசிபிஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் காளான் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.